நாம் கனித்தரக்கூடிய பிள்ளைகளாக எச்சரிப்போடு விழித்திருந்து இருக்க வேண்டும். எப்படி பிரதர், எப்போதும் விழிச்சிட்டே இருக்கணுமா? ஆண்டவர் சொல்லுகிறது ஸ்பிரிச்சுவல் அவே அவேர்னஸ் என்று சொல்லுகின்றார். ஸ்பிரிச்சுவலா ஆவிக்குரிய வாழ்க்கையிலே விழித்திருக்க நாம அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மார்க்கு பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஆறிலே ஒரு அழகான உவமையை சொல்லுகின்றார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்க விழித்திருக்க வேண்டும், ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று. முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கின்றேன். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ரெண்டு கட்டளைகளை கொடுக்கிறார். எச்சரிக்கையா இருக்கணும், விழித்திருந்து ஜெபம் பண்ணணும் அப்படின்றார். எதுக்காகனா, அந்த காலத்தை பிதா ஒருவர் தான் அறிந்திருக்கிறார். யார் அங்க தூதர்கள் கூட அறிந்ததில்லை. சிலர்லாம் இப்ப சொல்றாங்க இயேசு கிறிஸ்து இன்னைக்கு வரப்போறார், நாளைக்கு வரப்போறாருன்னு. பிதா ஒருவரை தவிர வேறு ஒருவரும் அறியார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா ஒரு உவமையை சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு எஜமான் ஊருக்கு போறாரு, வேலைக்காரங்க கிட்ட எல்லாம் கூப்பிட்டு சாவியெல்லாம் கொடுத்து வீட்டை பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த வேலைக்காரர்கள் விழித்திருந்து அந்த வீட்டை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவங்க தூங்கிட்டு எல்லாத்தையும் திருடன் எடுத்துட்டு போற அளவுக்கு விட்டுட்டா அவங்க எஜமானுடைய பர்பஸ் போய்விடும், அது வந்து நிறைவேறாது. ஆகவே நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஒரு நோக்கத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க ஒரு பெற்றோரா இருக்கலாம், இல்ல ஒரு மாணவனா இருக்கலாம், ஒரு இடத்துல பணிபுரிகிறவரா இருக்கலாம். நீங்க எந்த ஒரு வேலை கொடுத்திருந்தாலும் ஆண்டவர் அங்கே நம்மை நாட்டி வைத்திருக்கிறார். அந்த இடத்திலே, நட்டு வைத்த இடத்திலே நாம் கனித்தரக்கூடிய பிள்ளைகளாக எச்சரிப்போடு விழித்திருந்து இருக்க வேண்டும். எப்படி பிரதர், எப்போதும் விழிச்சிட்டே இருக்கணுமா? ஆண்டவர் சொல்லுகிறது ஸ்பிரிச்சுவல் அவே அவேர்னஸ் என்று சொல்லுகின்றார். ஸ்பிரிச்சுவலா ஆவிக்குரிய வாழ்க்கையிலே விழித்திருக்க நாம அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். எச்சரிப்பாயிருங்கள் என்று முதலாவது சொல்லுகிறார். ஏன்னா உலகம் போற போக்குல எல்லாரும் ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏமாந்து போன கூட்டமாய் இருக்காம நாம எச்சரிப்போடு வாழ வேண்டும். இரண்டாவது, விழித்திருக்க வேண்டும் என்றால் ஜெபத்திலே விழித்திருக்க வேண்டும், வேத வாசிப்பிலே தரித்திருக்க வேண்டும். நாம் விசுவாச ஓட்டத்திலே நாம் விசுவாசிகளாக நல்ல காரியங்களை செய்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படி செய்வோமேயானால் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகிறாரு, நீங்கள் நினையாத வேளையிலே அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள் என்று சொல்லி, நாம தூங்குகிறவர்களாய் இருக்காமல் ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸோடு கூட, ஆவிக்குரிய ஒரு பலத்தோடு கூட, விழிப்போடு கூட இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் எச்சரிப்போடு இருக்க ஆண்டவரே, விழித்திருக்க கர்த்தர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, வணைந்து கொள்ளும்படியாக, காத்து கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்துவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.